ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஆறாம் திருமுறையில் வர உலகப்பெரு என்னும் தலைப்பில் வர சில பாடல்களை நாம் இங்கே பார்ப்போம். இன்பால் உலகங்கள் யாவும் விளங்கின, துன்பால் இறந்தவர் துன்பற்றுத் தோன்றினர், அன்பால் அடியவர் ஆடினர் பாடினர், என்பால் அருட்பெருஞ்சோதியார் எய்தவே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்னிடம் எய்திய பொழுது உலகங்கள் யாவையும் இன்பம் நிறைந்து விளங்கின. துன்ப மிகுதியால் உயிர் நீத்தவர்கள் அத்துன்பங்கள் நீங்கி எழுந்தனர். அன்பு மிகுதியால் மெய்யடியார்கள் ஆடிப்பாடி களித்தனர் என்று கூறுகிறார். துன்பங்கள் தொடர்ந்து வருவதால் பொறுக்க மாட்டாமல் உயிர் இழந்தவர்களை துன்பால் இறந்தவர் என்று சொல்லுகின்றார். துன்புறுதல், துன்பங்கள் அறவே நீங்குதல். அன்பு மிகுதியால் தம்மை மறந்து ஆடி பாடி மகிழ்கின்றனர் என்பதற்கு அன்பால் அடியவர் பாடினர் ஆடினர் என உவந்துரைக்கின்றார். அதாவது மக்களே, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரும் தருணம் நம்ம எல்லாருமே அவரை பார்த்து ஆடி பாடி சந்தோஷமாக இருப்போமா. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இறந்தவர்கள் அனைவருமே உயிர்த்தெழுந்து வருவார்கள். அத்தருணம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வரும் தருணத்தில் இறந்தவர்கள் அனைவருமே உயிர்த்தெழுந்து வருவார்கள் அப்படின்னு அவரின் வருகையின் போது இவையெல்லாம் நடக்கும் அப்படின்று பெருமானார் சொல்லுகிறார். மக்களே, இந்த விஷயத்தை கேட்ட உடனே உங்களுக்கு எவ்வளோ ஆனந்தமாக இருக்குன்னு இப்போ எனக்கு புரியுது. எனக்கும் அதே ஆனந்தம்தான். இதே ஆனந்தத்தோட நம்பிக்கையோட நம்ம ஆண்டவரின் வருகையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்போம் விசேட நன்முயற்சியுடன். ஓகே மக்களே, அதுபோல் இதே மாதிரி இன்னும் பல பாடல்களை நம்ம விளக்கத்தோடு பார்ப்போம். நன்றி.